வாழ்க்கையை புரிந்து கொள்வதை விட அதை வாழ்ந்து பார்ப்பதுதான் சிறந்த முயற்சி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்னும் 2 நாட்களில் உன் வீட்டில் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயம் நடந்தே தீரும். எதையும் அப்பன் காரணமில்லாமலும் தேவையில்லாமலும் உன்னிடத்தில் வந்து சொல்லிக் கொண்டிருக்கவில்லை. என்ன நடக்குமோ அதனை சத்தியமிட்டு உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன் இந்த கந்தன். அப்படியானால் இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தப் போகின்றது. உனக்கு நல்லது நடக்கக்கூடிய நேரம் கைகூடி வந்துவிட்டது. நான் இருந்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் பொழுது அதனை நீ ஒரு பொழுதும் உதறி விட்டுவிடக்கூடாது. நான் உன் கைகளில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுதும் சரி, இதுதான் உன் வாழ்க்கை என்று உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுதும் சரி, கந்தன் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளைக்கு ஆதாரம் இல்லாமலும் ஆதாயம் இல்லாமலும் செய்வது கிடையாது. நீ எப்பொழுதுமே உனக்கு இதுதான் நடக்கும் என்று உறுதியாக நம்பும் பொழுது அது உன் வாழ்க்கையாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பனை எப்பொழுதும் நம்புகின்ற என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் அதிசயம் நடப்பது சகஜம்தானே. அதை இல்லை என்று யாராலும் சொல்லிவிட முடியுமா? கந்தனின் பிள்ளைகளுக்கு வாழ்க்கை நிச்சயமாக தான் விரும்பியதை விடவும் நல்லதொரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். இன்று இந்த விடியல் உனக்கான விடியல் என்பதும், இந்த நாளிலிருந்து இரண்டாவது நாள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும் என்றும் நான் சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாளைய தினம் செவ்வாய் கிழமையினுடைய விடியலாக இருக்கும் பொழுது நாளை இந்த கந்தன் உன் இல்லத்திற்கு வந்து விடுவேன். நிச்சயமாக உன் இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து அங்கு நிலவுகின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து உனக்கான நன்மையை நான் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் முன்னால் நின்று நான் உனக்கு எதை கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன நடத்த நினைக்கிறேன், நான் இருந்து உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை தந்திட யோசிக்கிறேன் என்பது எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய தேவையை பொறுத்து உனக்கே தெரிந்துவிடும் அல்லவா?
இதைத்தானே கந்தனிடம் கேட்டோம், இதைத்தானே அப்பனிடம் கொடு என்று நாம் சொல்லி இருக்கின்றோம். அதை மீறி அப்பன் நமக்கு வேறு எதையும் கொடுத்து விட மாட்டாரல்லவா? அதனால் இந்த நாளில் நான் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்லபடியாக மாற்றிவிட்டாயானால் அது போதும். உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லாமும் உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் எப்படி இந்த வாழ்க்கை உன்னை அதிகமாக காயப்படுத்தியதோ அதுபோல இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சுற்றி இருப்பவர்களினுடைய எண்ணங்களை உன் வாழ்க்கையாக மாற்றிவிட ஒரு பொழுதும் நீ அனுமதி கொடுத்து விடாதே. ஏனென்றால் இது உன்னால் உருவாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் தாண்டி நீ வழிநடத்தி கொண்டு வருகின்ற ஒரு வாழ்க்கை. இதில் சட்டென்று இடையில் வருகின்றவர்கள் எல்லாம் அந்த வாழ்க்கையை உன் முன்னால் நின்று கெடுத்துவிட முடியாதல்லவா? அப்பேற்பட்ட ஒரு நிலையையும் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் உருவாக்க நீ அனுமதிக்க கூடாது. கந்தன் முன் நின்று ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லும் பொழுது அந்த விஷயத்தில் என்ன நடக்கிறது என்று சற்று சிந்தித்து பார். நீ என்னவாக இருந்தாய், எப்படி இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கி இருக்கிறது என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் நான் நினைத்த பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ வேண்டிய பேரதிசயங்களும் நீ விரும்பிய பல நல்ல மாற்றங்களும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருப்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. என் குழந்தையே, நல்ல நேரம் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுத்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ நினைக்கிறாயோ அதுவெல்லாம் உண்மையில் அவர்களினுடைய முயற்சிக்கும் அவர்களின் உழைப்பிற்கும் கிடைத்தது தானே தவிர எதுவும் அதிர்ஷ்டத்தை நம்பி இங்கு யாருக்கும் எதுவும் கிடைக்கவில்லை என்பதனை புரிந்து கொள். அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி இருப்பதனால்தான் இங்கு பலருக்கு எந்த விஷயங்களும் வாழ்க்கையில் நடந்து விடுவதில்லை. எப்பொழுது தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய முயற்சியையும் நம்பி ஒரு அடியை எடுத்து வைக்கிறார்களோ அப்பொழுதுதான் அவர்கள் விரும்பிய மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்பிற்கும் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது.
நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் உனக்கான மிகப்பெரிய வெற்றி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இன்று உன் நிலை நிச்சயமாக பின்னோக்கி இருக்கலாம். இன்று உன் நிலை எதையும் அடைய முடியாததாக பின்னோக்கி செல்லலாம். ஆனால் நாளை எல்லாம் மாறும். இந்த சூழ்நிலைகள் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். முடிந்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை எல்லாம் இது நடத்தி கொடுக்கும். நல்ல மாற்றத்தை நல்ல திருப்பத்தையும் உருவாக்கி எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் வெளியில் எடுத்து உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் அது உன் கைகளில் கொடுக்கும். என் பிள்ளையே, எந்த ஒரு வெற்றியையுமே நாம் கைகளில் சர்வசாதாரணமாக பெற்றுவிட முடியுமா? அந்த வெற்றியை பெறுவதற்கான அத்தனை தகுதிகளும் தனக்கு இருக்கிறதா என்கின்ற கேள்வியை நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இல்லாது போனால் உண்மையில் உழைக்கின்றவர்களுக்கு அவை சென்று சேரட்டும் என்று சொல்லி விட்டு ஒதுங்கிவிட வேண்டும். உனக்கு நல்லது நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கைகளை எல்லாம் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் மாறக்கூடிய நேரம் கைகூடி வந்து விட்டது. அத்தனை விஷயங்களும் தெளிவுபட வேண்டிய நேரம் கைகூடி வந்துவிட்டது. இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெளிவுபடுத்தி உனக்கான நம்பிக்கைகளை நீ உறுதிப்படுத்தக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நேரம் நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன் ஏது கொடுக்கிறேன் என்பதும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர காத்திருக்கிறது என்பதும் உன் மனதில் தெளிவில் இருக்கட்டும். அப்பன் சொன்னது போல உன் இல்லத்தில் நீ நிச்சயமாக ஒரு மாற்றத்தை காண்பாய். எல்லோருடைய மனநிலையிலும் நல்ல விஷயங்கள் வருவதை உன்னால் உணர முடியும். எந்த நிலையிலும் எதிர்மறையான வார்த்தைகளை ஒருவரும் அங்கு சொல்லிவிட மாட்டார்கள். சுற்றி வந்த சூழ்நிலைகள் யாரையும் எப்படியும் மாற்றி இருக்கலாம். இதிலிருந்து அவர்களை மீட்டெடுத்து குடும்பம் என்றால் என்ன, ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்காக எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை பற்றிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட வேண்டும் என்று இந்த கந்தன் முடிவெடுத்திருக்கின்றேன். குடும்பத்தில் ஒற்றுமை என்ற ஒன்று இருந்துவிட்டாலே போதும், யாராலும் அசைத்து பார்த்து விட முடியாது. தனித்தனியாக பிரிப்பதற்குத்தான் அங்கு முயற்சிகள் நடக்குமே தவிர அவர்களால் வேறு எதையுமே உனக்கு செய்துவிட முடியாது. அதனால் எப்பொழுதும் குடும்ப ஒற்றுமையோடு மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இந்த சந்தோஷம் ஒவ்வொருவருக்கும் நிலைத்திருக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் உறுதியாக செய்து கொண்டே இரு. நீ நினைத்ததை விடவும் மிக பெரியதொரு வெற்றியை உன் அப்பன் உனக்கு கொடுப்பான் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னை நம்பி என்னை தேடி வருகின்ற என் குழந்தைகள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக தான் நினைத்ததை எல்லாம் சாதித்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தான் நினைத்தது போல இந்த வெற்றியை இவர்களால் உறுதி செய்ய முடியும் என்பதனை புரிந்து கொள். தான் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் சரியாக இந்த வாழ்க்கையில் நிறைவேற்றிட ஒருவரால் முடிகிறது என்றால் அவர்தான் உண்மையாகவே வாழ தகுதி உள்ளவர் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கி உனக்கான வெற்றியை உறுதி செய்திட முன்னே சென்று கொண்டே இரு. உனக்கு நல்லதே நடக்கும். என்றும் நீ விரும்பியதே உன் வாழ்க்கையில் கிடைக்கும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.